அம்மா மறைவுக்கு பிறகு எவ்வளவு பிரச்சனை என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் சில தலைவர்கள் இருக்கின்றார்கள் வீட்டு மக்களுக்காக வாழ்கின்ற தலைவர்களும் இந்த மண்ணிலே தான் பிறந்து வாழ்ந்திருக்கிறார்கள் இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செஞ்சாலும் நாங்கள் விடியா தீவுக அரசு வந்தாலே மார்க்கெட்டு வந்துடும் எல்லாம் ஊழல் ஊழல் குறைய இல்லை அந்த ஓட்ட ஒழுகிற பஸ் அந்த பஸ் வந்து ஏற முடியல இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் ஓட்ட திட்டம் உங்கள் துறையோடு சில தலைவர்கள் இருக்கின்றார்கள் வீட்டு மக்களுக்காக வாழ்கின்ற தலைவர்களும் இந்த மண்ணிலே தான் பிறந்து வாழ்ந்திருக்கின்றார்கள் மக்களை பற்றி கவலை இல்லை குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் பதவிக்கு வர வேண்டும் வாரிசர்களாக வர வேண்டும் ஆட்சி அதிகாரம் மத்தியிலே இருக்க வேண்டும் மாநிலத்தில் இருக்க வேண்டும் அதுதான் அவருடைய நிலைப்பாடு அதுவே அப்படிப்பட்ட தலைவர்களை இந்த தேர்தலிலே நாம் வீழ்த்த வேண்டும் அதுதான் நம்முடைய லட்சியம் அம்மா மறைவுக்கு பிறகு எவ்வளவு பிரச்சனை என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் இந்த இயக்கத்தை அழிக்க இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் போட்ட திட்டம் அத்தனையும் உங்கள் துணையோடு தூள் தூளாக்கப்பட்டது இங்கே வேலையிலே வீட்டுகின்ற அண்ணன் அண்ணன் கே எஸ் அவர்கள் திரு வேலுமணி அவர்கள் திரு கே சி கருப்பணன் அவர்கள் இப்படி நாங்கள் அப்பொழுது அவர்களெல்லாம் அமைச்சராக இருந்தார்கள் நான் முதலமைச்சராக இருந்தேன் அந்த காலகட்டத்திலே சட்டமன்றத்திலே பெரும்பான்மை நிரூபிக்கப்பட வேண்டும் மேதக ஆளுநர் உத்தரவின் பேரில் சட்டப்பேரவைத் தலைவர் பெரும்பான்மையை நீங்கள் சட்டமன்றத்தில் நிரூபிக்க வேண்டும் என்று எனக்கு அதை ஓட்டெடுப்பு விடுகின்ற பொழுது என்னென்ன கூத்து நடந்தது என்று எல்லா ஓட்டு போட்டவர்கள் எல்லாம் யார் என்றும் தெரியும் அன்றைய தினமே பொன்மலைச்சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் ஆத்மா அவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று எண்ணி இன்றைக்கு கொடுக்கப்பட்டு விட்டது இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செஞ்சாலும் இப்பொழுது ஒருவர் இருக்கின்றார் அவருக்கு கிடைத்த பரிசுதான் கிடைக்கும் இந்த இயக்கம் தெய்வ சக்தி உள்ள இயக்கம் தெய்வ சக்தி உள்ள தலைவர்கள் தோற்றுவித்த இயக்கம் கட்டிக்காத்த இயக்கம் இந்த இயக்கத்திற்கு எவர் ஒரு துரோகம் எவர் ஒரு துரோகம் செஞ்சாலும் அவர்களை தானாக அழிந்து போய்விடுவார் இந்த பூமி பூராம் விவசாய பூமி கோபிச்செண்டி பாளையம் அந்தியோர் பவானி பெருந்துரை நான் இந்த பகுதி நன்கு அறிந்தவன் நான் கோபிச்செட்டி பாளையத்திலே பியூசி படித்தவன் நாப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே நான் இங்கே படித்தவன் இந்த பகுதி முழுவதும் நன்றாக எனக்கு தெரியும் பவானிலே கல்லூரி படிப்பை படித்தவன் பவானிலே ஆறாம் பதினொன்றாம் வரை படித்தவர் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற மாவட்டத்தை விட ஈரோட்டு மாவட்டத்தில் இருக்கின்ற நான்கு தொகுதியும் முழுவதும் நன்றாக அறிந்தவர் இந்த நான்கு சட்டமன்ற தொகுதியும் விவசாய மக்கள் நிறைந்த பகுதி விவசாய தொழிலாளிகள் நிறைந்த பகுதி ஆகவே இந்த வேளாண் பெருமக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தால் இவர்கள் ஏற்றப்படுவார்கள் நன்மை பெறுவார்கள் அதேபோல விவசாய தொழிலாளிகளுக்கு என்னென்ன திட்டத்தை கொண்டு வந்தால் அந்த தொழிலாளிக்கு நன்மை கிடைக்கும் என்ற அடிப்படையிலே பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அண்ணா அதிமுக அரசு ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற இரண்டாயிரத்தி பதினாலிருந்து இரண்டாயிரத்தி வரை நாடாளுமன்றத்தில் பணியாற்றினார்கள் அந்த காலகட்டத்திலே காவிரி நதி பிரச்சனை ஐம்பது ஆண்டு காலமாக சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருந்தோம் அதற்கு உச்ச நீதிமன்றம் நல்ல தீர்ப்பை கொடுத்தது அந்த தீர்ப்பின்படி மத்திய அரசு அந்த திட்டத்தை நிறைவேற்ற மறுத்தது காலதாமியை சேர்ந்த முப்பத்தி நாடாளுமன்றத்தை அழுத்தம் கொடுத்தார்கள் இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றம் ஒத்திவைத்து சரித்திர வரலாறு படித்த கட்சி அண்ணா திமுக கட்சி நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்த காரணத்தினால்தான் மத்திய அரசு நாம் வைத்த கோரிக்கை உச்ச நீதிமன்றத்தை அளித்த தீர்ப்பின்படி காவிரி மேலாண்மை ஆணையம் காவிரி நீர் முறைப்படுத்திக் குழு கண்டு அமைத்து இன்றைக்கு மாதந்தோறும் நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நீர் அண்ணா திமுக அரசு இருக்கின்ற வரை நம்முடைய டெல்டா பாசன விவசாயிகளுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு பெற்று தத்துவம் இன்னைக்கு விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நேற்றைய தினம் இருபத்தி ஒன்பதாவது காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டம் நடைபெற்றது அந்த கூட்டத்தில் நமக்கு வழங்க வேண்டிய தண்ணி ஒரு சுற்று தண்ணீர் கூட வழங்க முடியாதென்று கர்நாடக அரசு தெரிவிக்கின்றது இல்ல திராணி தெப்பு இருந்தா உடனே முதலமைச்சர் தகுந்த பதில் அறிக்கை விட்டுக்கணும் விடல தமிழ்நாடு விவசாயிகள் பற்றி கவலை இல்ல தமிழ்நாட்டு மக்களை பற்றி கவலை இல்ல அதிமுக அரசு பெற்று தந்த தீர்ப்பை கூட அமல்படுத்தாத கைலாகாத அரசு விடிய அதிமுக அரசாங்கம் நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு ஒவ்வொரு மாதமும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி மாதம் மாதம் நமக்கு கர்நாடக இருந்து தண்ணீர் திறந்து விட வேண்டும் அதுதான் சட்டம் அதான் காம காவிரி மேலாண்மை ஆணையம் ஒவ்வொரு மாதம் கூடி நமக்கு விட வேண்டிய தண்ணீரை கர்நாடக விட வேண்டிய தண்ணீரை முறையாக திறந்து விடுவதற்கு ஆணையத்தின் மூலமாக அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் ஆனால் நேற்றைய தினம் கர்நாடக அரசு தெளிவாக சொல்லிவிட்டது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீரை எங்களால் தர முடியாது ஒரு சொட்டு தண்ணீர் கூட தர முடியாது என்று சொல்லிவிட்டார்கள் அதற்கு இன்று வரை ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக முதலமைச்சர் வாய் திறக்கவில்லை என்றால் இந்திய கூட்டணி என்ற ஓர்வையிலே இன்றைய முதலமைச்சர் குளிர் காய்ந்து கொண்டிருக்கின்றார் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே நம் மூன்றாண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில என்றைக்கு திமுக ஒரு பின்னடைவு என்றைக்கு மக்களிடத்தில் ஒரு கொந்தளிப்பு வெற்றி பெற முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டுவிட்டது கூட்டணியை நம்பி அவர் அவரது தேர்தலில் நிற்கின்றார் இந்தியா கூட்டணி என்ற ஒரு அமைப்பை இருபத்தி ஆறு கட்சிகள் சேர்ந்து ஒன்றாக அமைத்தது அந்த கூட்டணியிலே கூட்டம் இரண்டாவது கூட்டம் பெங்களூர் நடந்தது அப்பொழுது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பெங்களூர் செல்கிறார் அங்க இருக்கின்ற கர்நாடக நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவரை சால்வி அளித்து வர வைக்கிறார் அந்த கூட்டத்திலே முதலமைச்சர் இடம்பெறுகிறார் கர்நாடக முதலமைச்சர் இடம்பெறுகிறார் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் இடம்பெறுகிறார்கள் நமக்கு வழங்க வேண்டிய பங்கு நிதியை கேட்டு பெற்றிருந்தால் நிச்சயம் நமக்கு திறந்து விட்டுப்பாங்க அந்த காலகட்டத்துல நமக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுவது தீப் தண்ணி கன்னடம் தர வேணும் தரவில்லை திறந்து விடவில்லை அது மட்டும் அல்ல அப்படி கோருப்பா ஒண்ணும் இல்லப்பா கோரு கோரு குப்பைக்கு தீ வச்சிருக்கிறாங்க வை அதோட தி ஸ்டாலின் ஜூன் மாதம் மேட்டூருக்கு நேராக வந்து குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறந்து விடுவதாக செய்தி வெளியிட்டு அப்பொழுது மேட்டூர் அணையிலிருந்து திறக்கின்ற பொழுது பேசுகிறார் நானும் டெல்டா காரன் என்று வீரவசனம் பேசிய முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வீரவசனம் பேசி தண்ணீரை திறந்து விட்டார் குருவை சாகுபடிக்கு டெல்டா பாசன விவசாயிகள் உரிய நேரத்தில் விட்டு விட்டார்கள் நாமும் குருவை சாகுபடி பயிர் செய்யலாம் என்று அவர்களும் சுமார் அஞ்சு லட்சம் ஏக்கர் சாகுபடி பயிர் செய்தார்கள் ஆனால் ஒன்றரை மாதம் கழித்து மேட்டூர் அணை வர தண்ணீர் குறைந்து விட்டது அங்க இருக்கின்ற டெல்டா பாசனத்தில் இருக்கின்ற பயிலுக்கு போதிய தண்ணீர் இல்லை காய்கின்ற சூழ்நிலை அப்பொழுதுதான் இந்தியா கூட்டணிக்கு பெங்களூர் சென்றார் உண்மையிலேயே விவசாயிகள் மீது அக்கறை இருந்தால் தமிழ்நாட்டு மக்கள் மீது விவசாய தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இருந்தால் தாராளமாக நமக்கு வழங்க வேண்டிய நீரில் இருந்து பங்கு நீரை ஒரு பத்து டிசிப் அஞ்சரை லட்சம் குருவை சாகுபடி விவசாயிகள் பயிரிட்டு அதையெல்லாம் அதை எல்லாம் காப்பாற்ற அதை பற்றி எல்லாம் கவலை இல்லை இந்திய கூட்டணியில் இதை பேசினால் நம்ம ஏதாவது இந்த கூட்டணியில் விலக்கி விடுவார் என்ற அச்சத்தின் அடிப்படையிலே இந்த கோரிக்கையை வைக்கல உண்மையிலே கோரிக்கை வைக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தால் மனித அபிமானுடன் அவர்கள் அந்த பத்து டீசல் தண்ணீரை திறந்து விட்டிருந்தால் சுமார் மூன்று லட்சம் ஏக்கர் குருவி சாகுபடி பயிரை காப்பாற்றிக்கலாம் நான் ஒரு விவசாயி என்ற முறையிலே சொல்கிறேன் ஒரு விவசாயி சாதாரணம் அல்ல இரவென்று பகல் என்று பாராமல் உழைத்து அந்த பயிரை வளர்த்து அறுவடை செய்கின்றவரை ஒரு குழந்தையை பாதுகாப்பதை போல பயிரை பாதுகாத்து அறுவடை செய்கின்றவர் விவசாயி அப்படி விவசாயி துன்பத்திலே துயரத்திலே வாடிக்கொண்டிருக்கின்ற பொழுது நீங்கள் அந்த விவசாயிகளுக்கு பரிந்து பேசி நமக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை பெற்று தராத முதலமைச்சர் இந்த நாட்டிற்கு தேவைதானா அந்த விவசாயிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது பயிர் காப்பீட்டு திட்டத்தில் சேர்க்கப்பட்டு அவர்களுக்கு ஏதாவது இயற்கை பேரிடர் வறட்சி புயல் வெள்ளம் வந்தா அந்த பயிர் பாதிக்கப்பட்டா அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக ஒரு எக்ஸ்டருக்கு எண்பத்தி நாலாயிரம் ரூபா பெற்று தரப்படும் இதெல்லாம் அண்ணா தீவுக்கு ஆட்சியில இந்த விவசாயிகள் செஞ்சோம் ஆனா விடியா தீவுக்கு காட்சியில விவசாயிகளை எந்த அளவுக்கு புறக்கணிக்கப்படுகிறது என்பதை நேரத்திலே சுட்டி காட்டியது அது மட்டும் இல்ல இதுவரை தேர்தல் பிரச்சாரம் கிட்டத்தட்ட அவரும் ஒரு பதினைஞ்சு தேரல் பிரச்சார கூட்டத்திலே கலந்து கொண்டு பேசியிருக்கிறார் அவருடைய மகன் இருபத்தஞ்சு தேர்தல் பிரச்சார கூட்டத்துல பேசிருக்கிறார் ஒரு கூட்டத்திலேயாவது விவசாயிகளை பற்றி பேசினார்களா ஒரு பொதுக்கூட்டத்திலேயாவது உழைக்கின்ற விவசாயிகளை பற்றி பேசினார்களா பேசினார்களா விவசாய தொழிலாளி பற்றி சிந்தித்தார்களா பாருங்க அதேபடி உழைப்புக்காக பிறந்த அந்த விவசாயிகளை புறக்கணிக்கின்ற அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த உழைக்க உழைப்பை நம்பி வாழ்கின்ற அந்த விவசாயிகளுக்காக குரல் கொடுக்கின்ற அரசு விவசாயிகளை காப்பாற்றுகின்ற விவசாய தொழிலாளியை காப்பாற்றின்ற ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் அண்ணா திமுக கட்சி அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தலின் போது இருபது அறிவிப்புகள் வெளியிட்டாங்க நிறைவேற்ற முடியாத அறிவிப்புகள் இன்று வரை மூன்றாண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஒரு பத்து சதவீத அறிவிப்பு கூட நிறைவேற்றல அது எங்க பார்த்தாலும் திரு ஸ்டாலின் அவரும் உதயநிதி ஸ்டாலின் பேசுவதெல்லாம் என்னுடைய தேர்தல் அறிக்கையிலே இல்லத்த அரசியலுக்கு குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமத்தை வழங்குவதாக கம்பட்டம் அடிக்கிறார் வீடு வீட்டுல இருந்தா எடுத்து கொடுக்கிறாரு எல்லாம் உங்க போனங்க ஏதாவது வரி படத்துல தான் கொடுக்கிறாரு ஏன்னா இவர் வீட்டு படத்துல இருந்து நினைச்சுக்காதீங்க இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையிலே நாங்க குறிப்பிட்டிருந்தோம் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தாலும் மாதந்தோறும் குடும்பத் தலைவிக்கு உதவித்தொகை ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பை அண்ணா திமுக கொடுத்தது நம்ம பகுதியில வெற்றி வாகி சூழ்நிலைகள் சில பகுதியிலே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வேட்பாளர்கள் வெற்றி பெறாத காரணத்திலே எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்றோம் அதுவும் இருபத்தி ஏழு மாதங்கள் தொடர்ந்து சட்டமன்றத்திலே நானும் இங்க இருக்கின்ற அண்ணன்மார்களும் தொடர்ந்து சட்டமன்றத்திலே குரல் கொடுத்த விளைவு இந்த விடியா திமுக ஆட்சிக்கு அழுத்தம் கொடுத்த விளைவு அண்ணா திமுக பொதுக்கூட்டத்திலே தொடர்ந்து பேசியது காரணத்தினாக ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக அறிக்கையின் வாயிலாக தொடர்ந்து இந்த அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்தோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொது தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்றைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் அறிக்கை வெளியிட்டீங்களே மாதந்தோறும் குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை சொல்லி ஏன் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தோம் வேற வழி பொறுப்பேற்று இருபத்தி ஏழு மாதம் கழிச்சுதான் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் குடும்பது உரிமை தொகை கொடுத்தாங்க சும்மாலாம் கொடுக்கல நாங்க வச்சா கோரிக்கை நாங்க கொடுத்த அழுத்தோம் அதே போல வேறு இன்னைக்கு நம்முடைய மகளிர் ஏறினா கட்டணம் இல்லாம இலவசமா பயணம் செய்யலாம் சொன்னாங்க அப்போ தேர்தல் அறிக்கையில் என்ன குறிப்பிட்டாங்க எல்லா நகர பேருந்துகளிலும் இலவசமாக மகளிர் பயணம் செய்யலாம் ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு முன்னுக்கும் பஸ் முன்பகுதியும் பின்பகுதியும் பிங்க் கலர் அடிச்சு இந்த பஸ்ல ஏறினா தான் கட்டணம் இல்லாம பெண்கள் பயணம் செய்யலாம் அதுல அஞ்சு பஸ்ல ஒரு பஸ் தான் அந்த முன்னும் பின்னும் பிங்க் கலர் அடிச்சு இயக்கிட்டு இருக்காங்க பல இடத்துல பஸ்ஸே நிறுத்திட்டாங்க ட்ரிப் தடை பண்ணிட்டாங்க நாலு ட்ரிப் போயிட்டு மூணு ட்ரிப் தான் போயிட்டு இருக்குது அது ஓட்ட ஒழுகிற பஸ் அந்த பஸ் நம்பி ஏற முடியல இன்னைக்கு சிவகங்கையில அங்க இருக்கின்ற பேருந்து ஓட்டுல எடுத்துட்டு நேரம் கொண்டு கலெக்டர் நிறுத்தி டயரை கட்டுற இப்படி பாருங்க டயர் எல்லாம் நூல் வந்துட்டு இதை வச்சு நான் எப்படி ஓட்டுறதுன்னு அங்க பிரேக் பிடிக்காது லைட் இல்ல டீசலும் இல்ல பணியில் இன்னு போயிருது ஆ இப்படிப்பட்ட நிர்வாக திறமையற்ற பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றார் அதான் நாங்க சுட்டி காட்டுறோம் ஒரு திறமையான நிர்வாகம் அண்ணா திமுக ஆட்சியில் இருந்தது இன்னைக்கு போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம் பண்றாங்க அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்றாங்க சத்துணம் அமைப்பாக போராட்டம் பண்றாங்க விவசாயிகள் போராட்டம் பண்றாங்க போராட்டம் நடைபெறாத நாளே இல்ல எல்லாரும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க விடிய தீவு ஆட்சியில மக்கள் துன்பம் தான் இந்த ஆட்சியில வேதனை தான் மிச்சம் அண்ணா திராவிட முன்னேற்றங்களை ஆட்சி இருக்கும் போது இந்த மழை காலத்துல பெய்கின்ற நீர் ஆங்காங்க தேங்கி வைக்க வேண்டும் என்பதற்காக பவானி சாகர்ல இருந்து பவானி வரை ஏழு சக்கம் கொடுத்தம் ஒவ்வொரு சக்கம் இருபது கோடி ரூபாயில கதவனை போட்டு கொடுத்தேன் இங்கே பவானி சாகர் மேட்டுப்பாளையத்தில் இருந்து பவானி வரை ஒரே ஒரு சிட்டம் தான் கட்டியிருக்குறாங்க அண்ணா தீவுக்கு ஆட்சி இருக்கும்போது அண்ணன் கே சொம்பாட்டினா அண்ணன் கேசி கருப்பில் போய் அடிக்கல் நாட்டினாங்க அந்த திட்டத்தையும் ரத்து பண்ணிட்டாங்க ஆக நீர் சேமிப்பு நீர் மேலாண்மை கிடைக்கின்ற நீரை சரியாக பயன்படுத்த வேணும் அதற்காக இந்த பகுதி மக்களுக்கு தேவையான நீரை கொடுக்க வேண்ட்காக இந்த தடுப்பணை கட்டினேன் ஏன்னா ஒரு வறட்சியான காலத்துல இந்த அத்துக்கிட ஓனாட்சி திட்டத்திற்கு நீர் கிடைக்கவிட்டால் அது நின்று போய்விடும் அதனால இந்த ஏழு இடத்திலையும் ஒன்று ஒன்று டிப்ஸ் தண்ணி தேக்கி ஏதாவது தண்ணி பற்றாக்குறை வருகின்ற பொழுது இந்த செக்டம்ன்றது தண்ணீரை திறந்து நம்முடைய நீர் ஏற்றி நோடுவாங்க அத்திக்கட வனாசி திட்டம் என்றைக்கும் வற்றாத ஒரு பகுதியாக இருக்க வேண்டுவதற்காக இந்த திட்டத்தை கொண்டாந்தை அதையும் நீங்க ரத்து பண்ணிட்டாங்க அதே போல இந்த பகுதியில் பாத்தீங்கன்னா கோபியில் ஈரோடு வரை நான்கு வழிச்சாலை சிறப்பான நான்கு வழிச்சாலை அதிமுக ஆட்சியில தான் கொடுத்தோம் அதே போல அதிமுக ஆட்சியில சத்தியமங்கலம் பவானி அந்த திட்டத்தை கொண்டாந்து கிடப்புல போட்டாங்க மேட்டுப்பாளையம் டு சத்தியமங்கலம் நான்கு வழிச்சாலை கிடப்புல போட்டாங்க அதோட ஈரோடு மேட்டூர் வரை நான்கு வழிச்சாலை சேங்ஷன் பண்ணி கொடுத்தேன் ஆனா முடியாது திமுக அரசு திட்டமிட்டு அந்த திட்டத்தை மாற்றி இரண்டு பக்கமும் ஒன்று ஒன்றரை மீட்டர் அகலத்துக்கு அந்த நிலத்தை எடுத்து இன்றைக்கு விரிவுபடுத்தியிருக்கிறாங்க நான்கு வழிச்சாலை போய்விட்டது ஆக இந்த ஈரோடு மாவட்டம் இந்த நான்கு தொகுதியில் இருக்கின்ற மக்கள் பயன்பெற வேண்டும் விபத்தலாக பயன்பட வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்தோம் அதே போல திராவிட முன்னேற்றக் கழக தேர்தல் அறிக்கையில பல குறிப்பிட்டாங்க ஆட்சிக்கு வந்த நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் உயர்த்திருக்காங்களா பேச மாட்டேங்கிறீங்களா உயர்த்தல நூறு நாலு வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் சொன்னாங்க அதுவும் செயல்படுத்தல ரேஷன் கடையில ஒரு கிலோ சக்கரைக்கு ரெண்டு கிலோ சர்க்கரை கொடுக்கலாங்க போட்டாங்களா இன்னைக்கு வங்கியில அந்த நம்முடைய இளைஞர்கள் கல்வி கடல் வாங்கினாங்க ரத்து ரத்து பண்ணிருக்காங்களா நாளைக்கு தங்கம் இருபத்தி ஆறு முப்பதாயிரம் ஐம்பதாயிரத்து அறுபதாயிரம் உயர்த்தினாங்க திட்டத்தையே ரத்து பண்ணிட்டாங்க திட்டத்தையே ரத்து பண்ணிட்டாங்க எவ்வளவு ஆட்சிக்கு வந்தா இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை மின் கணக்கீடு எடுத்துட்டு இருக்காங்க அது மாதந்தோறும் கணக்கீடு சொன்னாங்க இப்போ அப்படியே செய்யறாங்க இப்போ ஆட்சிக்கு வந்த பிறகு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின்கட்டணம் உயர்ந்து விட்டது நகரப்பகுதியில பேரூராட்சி பகுதியில் வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்த்தப்பட்டு விட்டது கடை வரி நூத்தி ஐம்பது சதவீதம் பீக் மாலை ஆறு மணி இருந்து ஒன்பது மணி டபுள் சார்ஜ் கரண்ட் ஆ இப்படி விடியா திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு மக்களை வாட்டி வதக்கின்ற வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் அதோட திமுக வந்தாவே கரண்ட் கட்டு வந்துடும் கரண்டுக்கும் திமுகவுக்கு நம்ம நெருக்கம் உண்டு விடியா திமுக அரசு வந்தாவே பவர் கட்டு வந்துடும் ஆனா அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற வரை தடையில்லா மின்சாரம் விவசாயிகளுக்கு பொதுமக்களுக்கு வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் ஏன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற வரை எல்லா துறையிலும் சிறந்து விளங்கியது இன்னைக்கு தேசிய அளவில் விருதுகளை பெற்றோம் ஒரு சிறப்பான நிர்வாகம் துறை துறை வாரியாக இந்திய அளவுல தேசிய அளவில் விருதுகளை பெற்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு உள்ளாட்சித்துறை அமைச்சர் முன்னாள் உள்ளாட்சி துறை அமைச்சர் இங்கே அமந்திருக்கின்றார் அவருடைய துறையில நூத்தி நாற்பது விருதுகளை பெற்றோம் நூத்தி நாற்பது தேசிய விருதுகளை உருப்பு மாற்று அறுவை சிகிச்சை அந்த திட்டத்தின் வாயிலாக தொடர்ந்து நாலு ஆண்டு காலம் விருதுகளை பெற்றோம் விவசாய உற்பத்தி இந்தியாவிலே நூறு லட்சம் மெட்ரிக் டன் மேலாக உணவு தானிய உற்பத்தி பெருக்கி கிறிஸ்தருமான உயர்ந்த விருதை நாம் பெற்றோம் மின்துறையிலே மின்சார துறையில விருது போக்குவரத்து விருது எதற்காக சொல்லி சொன்னால் ஒரு நிர்வாகம் எப்படி பட்டு செயல்பட்டுக் கொண்டிருப்பது இதுவே சான்று திமுக ஆட்சியில எந்த விருது பெற்றிருக்காங்க எல்லாம் ஊழல் ஊழலா துறையே இல்லை இந்த மூன்றாண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கமிஷன் கரப்ஷன் செய்யறாங்க நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு பி அருணாச்சலம் அவர்கள் உங்களுடைய வீட்டில் ஒருவராக இருக்கின்றார் அதற்கு இரட்டை லட்சணத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற செய்ய வேண்டும் ஆக இன்றைக்கு அனைத்து இந்திய அது வேண்டாம் பா நமக்கு இதுக்கே அவன் பொறுத்துக்க மாட்டேங்கிறான் ஸ்டாலின் பொறுக்க மாட்டேங்கிறான் அவர் பிரைம் மினிஸ்டர் கணவர் இருக்காரு அனுப்பிச்சு விட்டுருங்க அங்க போறதுக்கு வழி இல்லை ஏன்னா சட்டில இருந்தா தானே ஆப்பையில வரும் அது மட்டுமல்ல இந்த நான்கு சட்டமன்ற தொகுதி கோபிச்செட்டு அந்தியூர் பவானி பெருந்து அம்மாவர்கள் இயக்கத்தை தோற்றுவித்த போது சேவல் சின்னத்திலே வெற்றி பெற்றது இந்த நாலு தொகுதி முப்பத்தி ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணா தீவுகோடை கோட்டை என்று நாலு தொகுதியும் நீங்கள் நிரூபித்து காட்டுகின்றீர்கள் நான்கு சட்டமன்ற தொகுதியும் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு வருகின்றது ஈரோடு மாவட்டம் எப்பொழுதும் அண்ணா திமுக கோட்டை புரட்சி தலைவர் காலத்திலும் சரி அம்மாவுடைய காலத்திலும் சரி அப்படிப்பட்ட பல மிக்க இந்த அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சி விலகிக் கொண்டிருக்கின்றது இந்த பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் சகோதர அருணாச்சலம் இரட்டை லட்சணத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுங்கள் தமிழர் உரிமை மீட்போம் தமிழ்நாடு காப்போம் தமிழர் உரிமை மீட்போம் தமிழ்நாடு காப்போம்